தென்றல் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி சூப்பரான ஒரு பொடிங்க. ஜீரண கோளாறு வர்றவங்களுக்கு, அதோட இருமல் சளி இருக்கவங்க, எப்போவுமே வயிறு வந்து சரியில்லாமல் ஜீரணம் ஆகாமல் கொஞ்சம் வந்து கொமட்டலாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது கை கண்ட மருந்துங்க. ரொம்ப அருமையானது. எங்கள் பாட்டி காலத்து மருந்து. அதாவது சீரகம், ஓமம், பெருங்காயம், இதை நம்ம பொடி பண்ணி வச்சுட்டு சிறு குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாங்க. வயிறு வலியால் வல அவஸ்தைப்படுறவங்க, அதாவது பீரியட்ஸ் டைம்ஸில் வாய்வு வந்து வயிற்று அடைச்சிக்கோ இல்லைங்களா, அந்த மாதிரி டைம்லலாம் இந்த பொடியை நம்ம யூஸ் பண்ணுறது நல்லது. நான் இந்த ஸ்பூன் எடுத்து தான் மூணு ஸ்பூன் சீரகம் சேர்த்துருக்கேன், மூணு ஸ்பூன் ஓமம் சேர்த்துருக்கேன், மூணு ஸ்பூன் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்துக்கலாம். பெருங்காயத்தை வறுக்க வேண்டாங்க. இது மூணுத்தையும் நம்ம வறுத்துக்கலாம். ஒரு தடுக்கா பேன் வச்சுருக்கேன். இதை நம்ம இறக்கி விட்டு வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா போதுங்க. அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். கருகாமல் பக்கத்தில் இருந்து வறுத்து கொடுங்க. இதை காலையில் ப்ரஷ் பண்ணிட்டுங்க, வெறும் வயிற்றுல ஒரு சிட்டிகை, இப்படி ஒரு சிட்டிகை எடுத்து வாயில் போட்டு தண்ணி குடிச்சிருங்க. அப்படி இயலாதவங்க ராத்திரி படுக்க போகிறோம் இல்லைங்களா, அந்த நேரத்தில் இதை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு சிட்டிகை எடுத்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரே சிட்டிகை தான். இப்போ சீரகம் வறுத்தாச்சு, அதை எடுத்துடலாம். அடுத்தது ஓமம். ரொம்ப ஈஸிங்க இது ஜீரணத்துக்கு. எங்கள் பாட்டி இதை பொடி பண்ணியே வச்சுருப்பாங்க, தேவைப்படுறவங்களுக்கு எடுத்து சாப்பிடுவாங்க. டெய்லி இதை வந்து ஒரு சிட்டிகை எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு மோஷன் வந்து நல்ல மலச்சிக்கல் இல்லாமல் ஈஸியாக நமக்கு மோஷன் போயிடுங்க. காலையில் ஓமமும் வறுத்தாச்சு, லைட்டாக வெடிக்க ஆரம்பிக்குது பாருங்கள். வெடிச்சாச்சு. இப்போ இதை நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுலேயே நம்ம எடுத்து வச்ச பெருங்காயத்தையும் சேர்த்து கலந்து கொடுத்துடலாம். இதில் இருக்க ஹீட்டே போதும். இதை நம்ம வந்து பொடிச்சிட்டு வந்துடலாம்.
நல்ல வாசனை தூக்கலாக இருக்குங்க. நல்லா இதை ஆறட்டும், நான் பொடிச்சிட்டு வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா சூப்பரான பொடி வந்து ரெடியாக எடுத்தது பாருங்கள். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி அரைச்சாவே போதும். அவ்வளோதான். இது வந்து க கை கண்ட மருந்துங்க. இது மட்டும் இல்லாமல் இதை நம்ம தோசை ஊற்றும் போது கூட மேலே தூவி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். அவ்வளோ வாசம் கம கமன் வாசனையாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அஜீரண கோளாறு, மலச்சிக்கல் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த பொடியை எடுத்துக்கோங்க. இது நம்ம வந்து கெமிக்கல்ஸாக கலந்த இதை மருந்தை நம்ம குடிக்கிறத விட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.